World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வளர்சு தினேஷ் ராஜா. சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையம் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இணைந்து கடந்த இரண்டு வருடங்களாக பல்வேறு வகுப்புகள் நம்ம நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தலைப்பை எடுத்துக்கிட்டு அதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜாதகங்களை போட்டு நம்ம நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்ருக்கோம். குறிப்பாக மாணவர்களுடைய ஜாதகத்தையே அந்த பர்டிகுலர் தலைப்புக்காக ஆராய்ச்சி பண்ணுறோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தில் முதல் ஆராய்ச்சி வகுப்பாக பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரர்களுடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட யோகம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம ஆராய்ச்சி பண்ண போகிறோம். நம்ம எல்லாருக்குமே மனசில் வந்து ஒரு கோடீஸ்வரன் ஆக மாட்டோமா அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். அது என்ன மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்க கோடிகளில் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஆராய்ச்சி வகுப்பில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வகுப்பு வந்து விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு மாதமும் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணுற வகுப்பு தான். கிட்டத்தட்ட பதினாறு வகுப்புக்கு வகுப்புகளுக்கு மேலே பதினாறு மாதமாக பண்ணிட்டோம். இந்த மாதம் பண்ண போகிறது பதினேழாவது வகுப்பு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் முதல் ஆராய்ச்சி வகுப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த வகுப்பில் இந்த மாதம் நம்ம என்ன தலைப்பில் பண்ண போகிறோம் அப்படின்னா, கோடிகளில் சம்பாதிக்கும் ஜாதகம். கோடிகளில் சம்பாதிக்கும் ஜாதகம். யாருக்கு அந்த மாதிரி சம்பாத்தியம் வரும்? அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி கோடிக்கணக்கில் எப்படி சம்பாதிப்பாங்க, அவங்களுடைய வருமானம் கோர்ஸ் கணக்கில் டர்ன் ஓவர் பண்ணுறவங்க, மல்டி மில்லியனர்ஸ் ஜாதகம் எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும். இதுக்கு ஜாதகத்தில் நிறையா யோகங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. யோகங்கள் சொல்லப்பட்டாலும் அடிப்படையாக ராசி கட்டத்தில் சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அந்த முக்கியமான விஷயங்கள் அவங்க ஜாதகத்தில் பலமாக இருக்கும் பொழுது அவங்க கோடிகளில் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் வந்து அவங்களுக்கு ஏற்படுது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் பார்த்தோம்னா முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் இரண்டாம் பாவத்தையும் பதினொன்றாம் பாவத்தையும் பார்க்கணும். ஏன்னா இரண்டாம் பாவங்கிறது வருமானம், பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிறது லாபத்தை குறிக்கக்கூடியது, பணத்தை சேமிக்கிறதை குறிக்கக்கூடியது. இந்த ரெண்டு பாவத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு இருக்கும். ரெண்டாம் பாவத்துக்கும் பதினொன்றாம் பாவத்துக்கும் தொடர்பு இருக்கும். தொடர்புனா இரண்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கலாம், பதினொன்றாம் அதிபதி ரெண்டில் இருக்கலாம். இரண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருக்கலாம், அல்லது இரண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி சாரத்தில் இருக்கலாம், பதினொன்றாம் அதிபதி இரண்டாம் அதிபதியுடைய சாரத்தில் இருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான தொடர்புகளை நம்ம எடுக்க முடியும். அப்போ ரெண்டு பதினொன்று தொடர்பு இருந்துச்சுன்னா அவங்க கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நிறையா யோகங்களில் இது ஒரு யோகம். இந்த யோகத்தை நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும். இது ஒரு கான்செப்ட். ரெண்டாவது, ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது புஷ்கர நவாம்ச யோகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. புஷ்கர நவாம்ச பாதம்னு சொல்லுவோம். புஷ்கர நவாம்ச பாதங்கிறது நூற்றி எட்டு பாதங்களில் ஒரு குறிப்பிட்ட பாதங்கள் வந்து புஷ்கர நவாம்ச பாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புஷ்கர நவாம்ச பாதம் குறிப்பாக பொருளாதார முன்னேற்றத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா நிறையா பணக்காரங்களுடைய ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது நிறையா கிரகங்கள் வந்து புஷ்கர நவாம்சத்தில் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு உண்மையாலுமே கோடிக்கணக்கில் பணம் சேருது, அவங்களுக்கு கோடிக்கணக்கில் சொத்து வச்சுருப்பாங்க. அந்த புஷ்கர நவாம்ச பாதம் அப்படின்னா ஒரு ஒரு சில கிரகங்களுக்கு ஒரு சில பாதங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளாக பார்க்கும் பொழுது மேஷ ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா பரணி மூன்றாம் பாதம் வந்து புஷ்கரத்து புஷ்கர பாதமாக சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா விசாகம் ரெண்டாம் பாதம், அதுக்கப்புறம் சுவாதி நாலாம் பாதம் புஷ்கர நவாம்ச பாதமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த பாதங்களில் கிரகம் இருந்து அந்த கிரகத்தோட தசாபுத்தி நடந்துச்சுன்னா அவங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரும். அவங்களுடைய டர்ன் ஓவர் ஷீட் எடுத்து பார்த்தா ஒரு கோடி ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே மினிமம் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புகள் இவங்களுக்கு ஏற்படும். இதில் ரொம்ப சூட்சமமாக மிகப்பெரிய லெவலுக்கு உயர்ந்த இடத்துக்கு போகிறது யார் போவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் கூட இரண்டாம் அதிபதி புஷ்கரத்தில் இருந்தாலோ பதினொன்றாம் அதிபதி புஷ்கரத்தில் இருந்தால் அவங்களுக்கு சாதாரணமாக ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா, இப்போ இரண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி புஷ்கரத்தில் இருக்கிறவங்க ஐம்பது கோடி நூறு கோடின்னு பெரிய லெவலில் ஹியூஜ் மணி வந்து சம்பாதிப்பாங்க. ஹியூஜ் ப்ராஃபிட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ புஷ்கர நவாம்ச பாதத்தோட யோகத்தையும் நாம் அந்த ஜாதகத்தில் எப்படிலாம் வேலை செய்யும், எந்த மாதிரி விஷயங்களில் எப்படிலாம் மல்டிபிளாக வேலை செய்யுங்கிறத நிறையா ஜாதகங்களை நம்ம எக்ஸாம்பிளாக போட்டு பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து சம்பத்து தாரை. இந்த சம்பத்து தாரை அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ஒரு எஃபெக்டிவான விஷயமா இருக்குது. ஏன்னா இந்த சம்பத்து தாரை இல்லைன்னா ஒருத்தருக்கு வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கிறது சிரமமாக போயிடும். அப்போ அந்த சம்பத்து தாரை அப்படிங்கிற இயக்கம் எப்படி செயல்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம ஸ்டாருக்கு இரண்டாவது நட்சத்திரம், பதினோராவது நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரம், இதுதான் சம்பத்து தாரை அப்படின்னு சொல்கிறோம்.
நீங்கள் கோடிகளில் பணம் சம்பாதிக்கிறவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு கிரகமோ ரெண்டு கிரகமோ மூணு கிரகமோ இரண்டாவது நட்சத்திரத்திலேயோ பதினோராவது நட்சத்திரத்திலேயோ அல்லது இருபதாவது நட்சத்திரத்தில் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இதுவும் ஒரு நல்ல யோகம்தான், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். அப்படி இருந்தால் மட்டும் பத்தாது, அதனுடைய தசாபுக்தி வந்துச்சுன்னா நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் வந்து அடைகிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இது பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இதுக்கு முன்னாடி புஷ்கரம் சொன்னேன். ஒருவேளை ஒரு சில பேருக்கு சம்பத்த தாரையில் இரண்டாம் அதிபதி போய் உட்காந்து அது புஷ்கரமும் வாங்கிருச்சுன்னா மிகப்பெரிய ராஜயோகம் இந்த பொருளாதார விஷயத்தில் கிடச்சிரும். அந்தளவுக்கு நம்ம நுணுக்கமாக ஒரு ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ஸோ இது வந்து சம்பத்து தாரை அடிப்படையாக வச்சு பண்ணுற விஷயங்கள். இதையும் நம்ம ஜாதகத்தை போட்டு ஆராய்ச்சி பண்ண போகிறோம். அடுத்தது வந்து இந்து லக்னம். இந்து லக்னம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து வேலை செய்யுது. இந்து லக்னம் அப்படிங்கிறதும் பொருளாதார முன்னேற்றத்தை கொடு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகமான ஒரு அமைப்பு தான் இந்து லக்னம். இந்து லக்னம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அந்த கால்குலேஷனை வச்சு ஒரு ஜாதகத்தில் இந்து லக்னம் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இந்து லக்னம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுவோம். அப்போ இந்த இந்து லக்னத்தில் நம்ம வந்து ஏதாவது ஒரு ஜனன காலத்தில் ஒரு லக்னத்தில் பிறந்திருக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு ஜாதகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் ஒரு பர்டிகுலர் லக்னத்தில் பிறந்திருக்காங்க, அது ஜென்ம லக்னம். இந்த லக்னம் அப்படிங்கிறது பன்னெண்டு லக்னத்தில் எது வேணாலும் வரலாம். ஸோ ஒருத்தர் வந்து தனுஷ் லக்னத்தில் பிறந்திருக்கார். ஆனால் அவருக்கு இந்து லக்னம் வந்து கன்னியாக வருது. கன்னி தான் வந்து இந்து லக்னம். அப்போ இந்த இந்து லக்னத்தில் ஏதாவது கிரகம் இருந்து அந்த கிரகத்தோட தசாபுத்தி வந்துச்சுன்னா அவங்க மிகப்பெரிய உயரத்துக்கு போகிறாங்க, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயரத்துக்கு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை அந்த கிரகம் இந்து லக்னத்தில் இருந்து ஹையஸ்ட் டிகிரியாக இருந்தால், ஹையஸ்ட் டிகிரினா அதிக பாகை வாங்கியிருந்தா, அந்த கிரகம் இந்து லக்னத்தில் இருந்து ஹையஸ்ட் டிகிரியாக இருந்தாலோ அல்ல அதிக பாகை வாங்கியிருந்தாலும் அவங்களுக்கு பொருளாதாரம் மிதமிஞ்சிய அளவிற்கு மிகப்பெரிய அளவில் கிடைக்கிது. இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணணும். ஏன் நம்மளுடைய ஜாதகத்தில் வருமானம் குறைவாக வருது, மற்றவங்க ஜாதகத்தில் வருமானம் அதிகமாக வருது, ஏன் அவங்க அந்த பர்டிகுலர் விஷயத்தில் நிறைய லாபம் சம்பாதிக்கிறாங்க, கோடிகளில் பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி சில முக்கியமான ராஜயோகங்கள், சில முக்கியமான டெக்னிக்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம நிறையா ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்க போகிறோம். சில பேருக்கு புஷ்கரத்தில் நிறையா கிரகம் இருக்கும், ஆனால் வந்து பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்க மாட்டாங்க. இந்த லக்னத்துலையும் கிரகம் இருக்கும், பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்க மாட்டாங்க. அப்போ அங்கே ஏதோ ஒரு விதிவிலக்கு இருக்கும்.
சில பேருக்கு அந்த யோகம் இருந்தும் முன்னேறாமல் இருப்பாங்க. அப்போ அதுக்கான விதிவிலக்கு என்ன அப்படிங்கிறத நிறையா ஜாதகத்தில் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்க போகிறோம். அப்போ நம்மள்ட்ட ஏற்கனவே படித்த மாணவர்களுக்கு இது பயனுள்ள வகையில் இருக்கும். புதுசாக வரக்கூடிய மாணவர்களும் உங்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிஞ்சுக்கணுன்னா கொஞ்சம் பேசிக் அஸ்ட்ராலஜி தெரிஞ்சிருக்கணும். பேசிக் அஸ்ட்ராலஜி தெரிஞ்சிருந்தால் தான் நான் நிறைய ஜாதகத்தை போட்டு ஆராய்ச்சி பண்ண பண்ண ஈஸியாக இதை புரிஞ்சிக்க முடியும், ஈஸியாக அப்ளை பண்ண முடியும். அப்போ இதுக்கான ஒரு இந்த சப்ஜெக்டை ஃபுல்லாக நம்ம படித்து இந்த சப்ஜெக்டோட ப பக்காவான ஒரு கோல்டன் ரூல்ஸை இந்த கிளாஸ் ஆராய்ச்சி வகுப்பு முடிக்கும் போது நான் கொடுப்பேன். அதை அழகாக அந்த டிப்ஸை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கோடீஸ்வர யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான பரிகாரங்களும் இந்த ஆராய்ச்சி வகுப்பில் நான் சொல்லுவேன், யாரெல்லாம் என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணி ஜெயிச்சாங்க அப்படின்ட்டு. ஸோ அப்போ இந்த வகுப்பு வந்து கோடீஸ்வர யோகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அருமையான ஒரு ஆராய்ச்சி வகுப்பாக இருக்கும். இந்த வகுப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பிற்கான கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வகுப்பிற்கான கட்டணம் வந்து ஐநூறு ரூபாய் தான். எல்லாரும் பயன்பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இது நம்ம ஒரு மினிமம் அமௌண்ட்டில் பண்ணிகிட்ருக்கோம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அதுக்கான கட்டணம். இந்த வகுப்பு வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்குது. சண்டே அன்னைக்கு நடக்குது. இது ஒரு மூன்று மணி நேர வகுப்பு. காலையில் டென் ஏஎம்லேருந்து ஆஃப்டர்நூன் ஒன் பிஎம் வரைக்கும் இந்த வகுப்பு நடக்கும். ஸோ இதெல்லாம் முதல்ல ஜாயின் பண்ணுற இரநூறு நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த ஆராய்ச்சி வகுப்பில் சந்திக்கிறேன். கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி கிளாஸ் சம்மந்தமான டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் கோடிகளில் சம்பாதிக்கும் யோகமுடைய ஜாதகம் விடிஆர் ஜோதிட ஆராய்ச்சி வகுப்பு ஆஷ் பதினேழு ஜூம் நேர்காணல் பிரதி மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை.
வகுப்பு நடைபெறும் நாள் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை.
வகுப்பிற்கான மாத கட்டணம் ரூபாய் ஐநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: இந்த நிகழ்ச்சியில் முதல் ஒரு மணி நேரம் குருஜி அவர்கள் உதாரண ஜாதகங்களை கரும்பலகையில் போட்டு எப்படி ஆராய்ந்து பலன் எடுக்க வேண்டும் மற்றும் பிரச்சனையான அமைப்பிற்கு எப்படி பரிகாரம் எடுக்க வேண்டும் என்பதை ஜோதிடத்தில் உள்ள அனைத்து முறைகளையும் பயன்படுத்தி விளக்கமளிப்பார்.
பிறகு மீதி இருக்கும் இரண்டு மணி நேரத்தில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் தங்களுடைய சந்தேகங்களை கேள்விகளாக கேட்கலாம்.
அதற்கு குருஜி அவர்கள் பதில் கொடுப்பார்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஜாதகத்தை எப்படி ஆராய்ந்து பலனும் பரிகாரமும் எடுக்க வேண்டும் என்பதை துல்லியமாக அறிந்து கொள்ளலாம்.
ஆராய்ச்சிக்கு மாணவர்களின் ஜாதகங்கள், வெற்றி பெற்ற மனிதர்களின் ஜாதகங்கள், மற்றும் சிக்கலான பிரச்சனை உள்ள ஜாதகங்கள் எடுத்துக்கொள்ளப்படும்.
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் முன்னாள் மாணவர்கள் குருஜி அவர்களிடம் கற்ற பாடங்களை திரும்ப திரும்ப ஆராய்ச்சி செய்து சிறந்த தொழில்முறை ஜோதிடராகி வெற்றி பெறலாம்.
குருஜி அவர்கள் நடத்தும் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் இணைந்து பணியாற்றலாம்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு செல் நம்பர்
ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.